ஸ்ரீமத்திவ்ய சரணத்வம் துவம் திபுஜம் சேஷசாயினஹ மஸ்தகே தட்சிணமஸ்தம் வாமகஸ்தம் பிரச்சாரிச்ச பூர்வாஷாபி முகம் தேவம் கஜேந்திர வரதம் பிரபும் பக்தாஞ்சலீம் புட்டாபியாம் து ஸ்ரீபூமிபியாம் சுசேவிதம் ஆதிமூர்த்திம் ஜம்பகேசம் கபிவாசு கஜஸ்தலே காவேரியோர் உபயதோர் மத்தியே சேஷசேன பர்யங்கமாசிரியர் தியானஸ்லோகம். இந்திரத்யும்னங்கிற பாண்டிய மகாராஜா தன்னுடைய இஷ்ட தேவதையாக மகாவிஷ்ணுவை ஆராதிச்சுருக்கிற போது அகத்திய மகரிஷி அங்கே போகிறார். மதிக்காத்தினாலே மதங்கொண்ட யானையா பிறக்க கடவுள் சாபம். பூஹுங்கிற கந்தர்வன் தேவலோகத்திலேருந்து வந்து பூலோகத்தில் ஜலக்கிரீடை பண்ணும்போது காசிப முனிவர் அனுஷ்டானம் பண்ணாருங்கிறார். காலை பிடிச்சி இழுக்கிறதுனால முதலையாக போக கடவுள் சாபம். இந்த சாப விமோச்சனம் இந்த திவ்ய கஷேத்திரம் நடந்ததாக பிரமாணம். யானை ஆதிமூலமேன்னு கூட்டதுனால எம்பெருமானுக்கு ஆதிமூலம்னு ஒரு திருநாமம். கஜேந்திரனுக்கு அபயவரதம் சாதிச்சதுனால கஜேந்திர வரதம்னு ஒரு திருநாமம். இவர் துவாபரயுகத்து கண்ணன், கண்ணனுடைய பஞ்சாரண்ய க்ஷேத்திரங்களில் இது ஒன்று. திருமழிசை ஆழ்வார் எம்பெருமானுக்கு கண்ணனா திருநாமம் சொல்லிட்டு மங்களாசாசனம். மூலவர் ஆதிமூல பெருமாள், சயன திருக்கோலத்தில் அபயஸ்தம், தாயார் பொற்றாமரையாள் ரமாமணி ஆதிசேஷன், உற்சவர் கஜேந்திர வரதன், ஸ்ரீதேவி பூமிதேவி, ஆண்டாள் ஏகசிம்மாசனம் இங்கே, திருமழிசை ஆழ்வார் ஏகசிம்மாசனத்தில், தனிக்கோவில் தாயார் ஜம்பகவல்லி, ஜம்பகாருண்ய க்ஷேத்திரம்னு ஒரு பிரமாணம். திருமழிசை ஆழ்வாராலே மங்களாசாசனம். கூற்றமும் சாரா கொடுவினையும் சாரா தீ மாற்றமும் சாரா வகையறிந்தேர் ஆற்றங்கரை கிடக்கும் கண்ணன் கடல் கிடக்கும் மாயன் உரை கிடக்கும் உள்ளத்தேனுக்கன் பாசுரம். இந்த திவிதேசம் நாமபலம் சித்தித்த திவிதேசம். பாரதத்திலே தன்னை மணந்த கணவன்மார்கள் 5 பேர் சபையில் இருந்தும் பாட்டனார் பீஷ்மர், ஆச்சாரியன் துரோணாச்சார், 56 தேசத்து ராஜாக்கள் இருந்த போதிலும் துச்சாதனம் வந்து திரௌபதியினுடைய புடவை தலப்பை பிடிக்கிற வரைக்கும் யாராலும் எந்த விதமான உபகாரமும் பண்ணவே முடியுது. அந்த அம்மா லோ வரிசையாக எல்லாத்தையும் கையேந்தினான். உபகாரம் பண்ணால் 2 பேர் பண்ணியிருக்கலாம். பாட்டனாரும் கூட பீஷ்மர் சொல்லியிருக்கலாம், ஆச்சாரியம் கூட துரோணாச்சாரியர், இருவருமே செவிசாக்கலை. அந்த அம்மா அநாத ரட்சகான்னு கையை தூக்கினா பகவான் அனுகிரகம் பண்ணார். வியாக்கியானம் என்ன சொல்கிறது? அன்று ஆபத்து காலத்தில் திரௌபதிக்கு புடவை செறிந்தது நாமபலமே. அவன் தூரத்தினாலும் நாமபலங்கிட்டே இருந்து உதவும். அவன் பொல்லா இனங்களுக்கானாலும் பரமகருணாமூர்த்தியாக தன்னடச்சோதியிலிருந்து ஆசிரதரட்சமாக வந்துவிடனான் என்பதை கூறுகின்றவாறு, கட்டி பொண்ணுக்கும் பனி பொண்ணுக்கும் வித்தியாசம் கூறுகின்றவாறு அப்படிங்கிறார். பவுன் கட்டியாக இருந்தால் பிரயோஜனம் விடாது, சங்கிலியாக மோதிரமாக இருந்தால் கழுத்தில் கையில் போட்டு பார்க்கலாம். மரம் செடி கொடிகளுக்கு ஓரறிவு, நத்தைக்கும் சங்குக்கும் ஈரறிவு, எறும்புக்கும் கரையானுக்கும் மூன்றறிவு, நண்டுக்கும் வண்டுக்கும் நாலறிவு, மனிதரில் சிலருக்கும் விலங்குகளுக்கும் ஐந்தறிவு. எல்லாருக்குமே ஆறறிவு கிடையாது, பேசின்றவருக்கும் மனுஷனாமா. ஐந்தறிவு உள்ள மிருகந்தானே யானைன்னு பகவான் அதையும் ஒதுக்கலை. முதலைங்கிறது ஒரு பெரிய விஷ ஜந்து, அதை ரெண்டையும் ரட்சிக்கிறார் இந்த திவ்ய கஷேத்திரத்தில். இந்த 108 வைணவ திவ்ய கஷேத்திரங்களில் மற்ற மற்ற திவ்ய தேசங்களில் கோவில் கட்டின மகாராஜாவுக்கு சேவை, தபஸ் பண்ண மகரிஷிகள், ஆழ்வார்களுக்கு யஜ்யம் பண்ணினவாளுக்கு சேவை சாதிச்சிருக்கார். இந்த ஒரு திவ்ய தேசம் மாத்திரம்தான் ஐந்தறிவு உள்ள மிருகத்தையும் ஒரு கொடிய விஷ ஜந்தியும் ரட்சித்தது. இதிலேருந்து நமக்கு என்ன தெரியுது? அவன் அன்றி ஒருவனும் அசையாது, சர்வம் விஷுமயம் ஜெகதுங்கிறது பிரமாணம். அவன் ரட்சிக்கிறான் என்பதற்கு பிரமாணமான ஒரு திவ்ய தேசம். எறும்பு முதல் யானை வரை 84 லட்சம் கோடி ஜீவராசிகளில் ஊர்வன, நடப்பன, பரப்பன, இருப்பன என்ற 4 வர்ணாசிரமத்தையும் அவன் ரட்சிக்கிறான் என்பதற்கு பிரமாணமான ஒரு திவ்யக்ஷேத்திரம். பராசர கபிக்ஷேத்திரே கஜேந்திர வரதோ பவா செம்பவல்லி சமேதாயா அதிமூலாய மங்களம்.
மேலே வந்து ஆஞ்சநேயர், பராசர மகரிஷி, அவ ரெண்டு பேரும் 300 ஆண்டுகள் தபஸ் பண்ணுறா. தபஸ் பண்ணும்போது பெருமாள் அவள் காட்சி கொடுத்து என்னன்னு கேட்குறார். அப்போ வந்து இந்த ஆட்டம் இந்த கஜேந்திர மோட்சம் நடந்தது எங்கேயோ, திரும்ப இந்த ஊரில் இந்த ஸ்தலத்தில் இதை நடத்தி காட்டணும் அப்படின்னு சொல்லி ஆஞ்சநேயர் ப்ரேயர் பண்ணுறார். அந்த ப்ரேயருக்கு இணங்க இந்த ஊரில் அது நடந்ததா ஐதீகம். இந்திரஜின்மன்கிற ஒரு பாண்டிய மகாராஜா தான் இஷ்ட தேவதையாக மகாவிஷ்ணு ஆராதிச்சிட்டு இருக்கும்போது அங்கே அகஸ்திய மகரிஷி வரார். அவர் மதிக்காதனால ஒரு மதம் கொண்ட யானையாக போகிறதுன்னு சாபம். கூர்ப கந்தர்வன் வந்து மேலோகத்திலேருந்து கிழகம் வந்து ஜலகிரடம் பண்ணும்போது காசிப முனிவர் அனுஷ்டானம் பண்ணிக்கிட்டு இருக்கார். அவர் காலை பிடிச்சி இழுக்கிறதுனால அவரு முதலையாக போகிறதுன்னு சாபம். அந்த சாப விமோசனம் இந்த ஊரில் ஆனதா பிரமாணம். கஜேந்திரனுக்கு மோட்சம் கொடுத்த ஸ்தலம். முதல்ல வந்து யானை காலை பிடிக்கும் போது யானை வந்து பெருமாளை ஆதிமூலமேன்னு கூப்பிட்டதுனால பெருமாளுக்கு ஆதிமூலம்னு திருநாமம். ஆதிசேஷன் தாயார் பொற்றாமரையார், ரமாமணி தாயார் திருவடி. இவர் கஜேந்திர வரதராஜன், ஸ்ரீதேவி நாச்சார், பூமி தேவி நாச்சார் ஆண்டாள். பக்கத்தில் திருமிசை ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணவர். கூற்றமும் சாரார் கொடி வினையும் சாரார் தீ மாற்றமும் சாரார் வகையறிந்தேன் ஆற்றங்கரை கடக்கும் கண்ணன் கடல் கடக்கும் மாயன் உரை கடக்கும் உள்ளத்தில் எனக்கு அப்படின்னு முடிச்சிட்டார். எம்பெருமான் வந்து திருமிசை ஆழ்வாருக்கு கண்ணனா காட்சி கொடுத்ததுனால கண்ணன் கபித்தலம்னு திருநாமம். இது பஞ்ச கிருஷ்ண சேத்திரங்கள்ல இது ஒன்று. தீர்த்தம் கபில தீர்த்தம், தனிக்கோயில் தாயார் ஜண்பகவல்லி தாயார், மூலவர் ரமாமணி தாயார் தனி சன்னதி இருக்குங்க. இது திவ்ய தேசத்தில் 9வது இடம், பஞ்சகிருஷ்ண சேத்திரத்தில் 5வது இடம். இவர் வந்து அகஸ்தியர் இந்திரஜன்மனுக்கு சாபம் கொடுத்து யானையா போறார். இவர் காசிப முனிவர் கூர்வ கந்தர்வனுக்கு சாபம் கொடுத்து முதலியா போறார். பெருமாள் கருடல்ல வந்து ரட்சிக்கிறார். கும்பகோணம் டு திருவையாறு போகும் வழியில் கபிஸ்தலம் என்ற கிராமத்தில் ஸ்ரீ கஜேந்திர வரதராஜ பெருமாள் கோவில் அமைந்து உள்ளது. மெயின் ரோட்டில் ஒரு அரை கிலோமீட்டர் உள்ள வர வேண்டும்.